அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் முருகேசன் பேசுகிறேன்.
சட்டம் சார்ந்து பேசி வரும் நீங்கள் குடும்ப நல வழக்குகள் பற்றி பேசலாமா?
நிச்சயமா பேசலாம் சார்.
குடும்ப நல நீதிமன்றங்கள் பற்றி சொல்லுங்களேன்.
முன்னொரு காலத்துல வந்து குடும்ப நல வழக்குகளுக்குன்னு தனியா நீதிமன்றங்கள் இல்லை. ஒவ்வொரு தாலுகா அல்லது பெரிய 2 தாலுகாக்களை உள்ளடக்கிய பகுதிகளில் சார்பு நீதிமன்றம் என்று இருந்தது. அந்த சார்பு நீதிமன்ற எல்லையில தான் குடும்ப நல வழக்குகள், விவாகரத்து வழக்குகள், சேர்ந்து வாழக்கூடிய வழக்குகள், அதிலேயே இடைக்கால ஜீவனாம்சம் கோரக்கூடிய வழக்குகள், குழந்தைகள், மைனர் குழந்தைகளுக்கான பாதுகாவலர் வழக்குகள் எல்லாம் அதில் தான் போட்டுட்டு இருந்தாங்க. முத முதல்ல சென்னை மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் முத முத ஒரு குடும்ப நல நீதிமன்றம் துவக்கப்பட்டது, சிட்டி சிவில் கோர்ட்டோட சேர்த்து. இன்றைக்கு சென்னையில் மட்டும் அந்த முதல்ல உருவாக்கின நீதிமன்றத்தில் மட்டுமே 12 குடும்ப நல நீதிமன்றங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இன்னைக்கு பல மாவட்டங்களா பிரிச்சிருக்காங்க. தென் சென்னை, மத்திய சென்னை, இங்கிட்டு தாம்பரம் மாநகராட்சி ஆயிருக்கு. நான் எதுக்கு எடுத்துக்காட்டுக்கு சென்னையை சொல்றேன்னா, சென்னையில மட்டுமே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட குடும்ப நல நீதிமன்றங்கள் இருக்கிற அளவுக்கு குடும்ப நல வழக்குகள் பெருகி இருக்கு. இது தவிர மாவட்டங்கள்லையுமே பிற மாவட்டங்கள்ல, புறநகர் மாவட்டங்கள்லாம் சார்பு நீதிமன்றத்துல தான் இந்த வழக்கு நடந்துகிட்டே இருந்துச்சு, சப்கோர்ட்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு குடும்ப நல நீதிமன்றம் இங்கேயும் வந்தாச்சு. இப்போ ஒரு சில பெரிய மாவட்டங்கள்ல 2 குடும்ப நல நீதிமன்றங்கள் கூட வந்திருக்கு. இந்த குடும்ப நல நீதிமன்றங்கள்ல தான் இப்ப வந்து நம்ம வந்து குடும்ப நலம் சம்பந்தமான வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும்.
பெரிய விவாகரத்து வழக்குகளுக்கு காரணம் என்ன?
இன்றைக்கு வந்து வழக்கறிஞர்களுக்கு அதிகமான வருவாய் தரக்கூடிய வழக்குகள் 2 தான், 3 வழக்குகள். ஒன்று வந்து ஆக்சிடென்ட் அந்த கேசஸ், நெக்லிஜென்ஸில் நடக்கிற வழக்குகள். ரெண்டாவது முதன்மையாக நிற்கிறதுனா விவாகரத்து வழக்குகள் தான். இந்த விவாகரத்து வழக்குகள் எத்தனை வருஷத்துக்குள்ள விவாகரத்து வழக்கு போடுறாங்கன்னா, ஒரு 20 வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள வந்து அவர் ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலைகளை கருத்து முரண்பாடு வந்து ஒரு காலத்துல தாக்கல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் வழக்கு தாக்கல் பண்ற விவாகரத்து வழக்குகள்ல காரண வருஷத்தை பார்த்தோம்னா ஓராண்டு முடிந்து ஒரு மாதத்துக்குள்ள, இன்னும் சில பேர் கணவன் மனைவி வந்து 8 மாதத்துக்குள்ள, 6 மாதத்துக்குள்ள, 3 மாதத்துக்குள்ளலாம் வெய்வர் பெட்டிஷன் ஒரு பெட்டிஷன் இருக்கு, உரிமை துறப்பு. நாங்க வந்து விவாகரத்து மனுவை கோர்ட்ல தாக்கல் பண்ணிட்டோம். தாக்கல் பண்றதுக்கு வந்து ஒரு வருடம் முடிஞ்சாதான் தாக்கல் பண்ண முடியும் திருமணமாகி. இருந்தாலும் நாங்க முன்கூட்டியே நாங்க பிரிஞ்சிருக்கிறத கோர்ட்டுக்கு தெரியப்படுத்துறோம். ஒரு வருட காலம் முடிந்த பிறகு அதை வழக்கு கோப்புக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு இடைக்கால மனு போடுற அளவுக்கு விவாகரத்து வழக்கு இன்னைக்கு பெருகி இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு ஆய்ந்து பார்க்கிற பொழுது கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள். அதாவது ஒண்ணு அவர் கூடுதலா படிச்சிருப்பாரு, இல்ல மனைவி கூடுதலா படிச்சிருப்பாங்க, இல்ல இவருடைய 2 பேருமே இன்றைக்கு வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில நிறைய பேர் இருக்கையில மனைவி கூடுதல் சம்பளமா இருக்கலாம், அல்லது கணவர் குறைச்சு வாங்கலாம், இல்ல இவங்களுக்குள்ள இருக்கிற சம்பள பிரச்சனை. அல்லது இன்னொரு முக்கியமான காரணம் நீதிபதிகளுமே சொல்றது என்னன்னா, பெண் வீட்டார் கட்டி கொடுத்துட்டு அதிகமா பெண்ணோட தாய் வந்து அதிகமா அந்த மக வீட்டுக்கு அடிக்கடி போறது அல்லது தினசரி தொலைபேசியில பேசுறது, ஏதேனும் அதே சீதோசனத்தை அந்த பிள்ளைக்கு புருஷ வீட்டிலே இருக்குங்கிற மாதிரி உருவாக்கி கொடுக்குற பொழுது அந்த சீதோசனம் பிறந்த வீட்டுல இல்லாதது அங்கே கிடைக்கல அப்படிங்கிறதுனால உடனடியாக அவங்க இங்கே வாரது அல்லது தனி குடுத்தனமா போகணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே உறவுகளோட சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இன்றைக்கு தனி குடித்தனம் ஒரு கட்டாயமாக பட்ட நிலையா இருந்தாலும் கூட அவ்வப்போது உறவுகளோட இருக்கக்கூடிய சூழ்நிலையுமே இல்லாம உறவற்ற நிலையை வந்து இன்றைக்கு அதிகமா ஏற்படுத்திக்கிறாங்க. அது ஏதோ ஒரு சீதோசனத்துல அவங்களுக்கு வர்றதை வந்து அவங்க பயன்படுத்துறதுனாலதான் இன்றைக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக போய், ஒன்றும் இல்லை, சமீபத்துல ஒரு வரி செய்தியா சொல்றேன். குழந்தைக்கு வயசு 4.75 வயசு தான். ஆனா இப்போ கணவனுக்கும் மனைவிக்கும் 35 வயசுக்குள்ளதான் ரெண்டு பேருமே. அந்த குழந்தை வந்து அப்பாவை அதிகமா தத்திக்கிறதுனால அம்மா வந்து புருஷனோட பேசாம கடைசியா புள்ள ஒரு இடத்துல இருக்கு, புருஷன் பொண்டாட்டி ஒரு இடத்துல இருக்காங்க. டைவர்ஸ் கேஸும் போட்டாங்க, கார்டியன் ஓபியும் போட்டாங்க. ஒரு மாத்தைக்குள்ள ஒரு சின்ன புள்ள அப்பாட்ட பாசமா இருந்தான்னா அம்மாட்ட பாசமா இருந்தானா, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இந்த மாதிரி விஷயங்கள்ல வர்ற வழக்கு தான் குடும்ப நல நீதிமன்றத்துல ஆயிரக்கணக்கில். ஒரு மாவட்டத்துல 2 சப் கோர்ட்டு ஒரு ஃபேமிலி கோர்ட் இருந்தா ஒரு வருஷத்துக்கு ஆச்சரியப்படுவீங்க, ஒவ்வொரு சப் கோர்ட்லையும் ஃபேமிலி கோர்ட்லையும் 200க்கு மேற்பட்ட வழக்கு நம்பர் ஆகுது. அந்த மனுதார் எதிர் மனுதாரோட வயசை பார்த்தீங்கன்னா 35, 30, 25, 20. இதுதான் மிகப்பெரிய தமிழ்நாட்டு கலாச்சாரத்துல ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஜீவனாம்சம் பற்றி யார் யாரிடமிருந்து பெறுவது?
ஜீவனாம்ச தொகை யார் யார்கிட்ட பெறலாம்னா, முதல்ல பெரும்பாலும் ஜீவனாம்ச மனு யார் போடுவானா, ஒரு பாதிக்கப்பட்ட மனைவி தன்னுடைய கணவர் மீது போடுவார். கணவர் வந்து நான் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கல, நான் வந்து நோய் நொடியா இருக்கேன் அப்படிலாம் சொல்லவே முடியாது. திடகாத்திரமான உடல்நிலையோடு இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவியை விவாகரத்தே பண்ணியிருந்தாலும் கூட அந்த மனைவி வேறொரு திருமணம் செய்கிற வரையில அவர் வந்து கட்டாயம் ஜீவனத்தொகை கொடுக்க வேண்டிய கடமைப்பட்டவர். அப்படி அது வேற யாரு கேட்கலாம் அப்படின்னா, சரி திடகாத்திரமான மனைவி நல்ல சம்பளம் வாங்குறாங்கன்னா கணவர் வந்து திடகாத்திரமா இல்லை வேலை செய்ய முடியாத நிலையில இருந்தா அந்த மனைவி கிட்ட கூட கணவரும் ஜீவனாம்சம் கோரலாம். அதே போல குழந்தைகளை பொறுத்த மட்டும் 18 வயது வரையில அந்த தாய் தகப்பன் தான் அவங்களுக்கு எல்லா செஞ்சு கொடுக்க வேண்டிய லியபிலிட்டி அவங்களுக்கு இருக்கு. அதே பெண்ணா இருந்தா 18 முடிஞ்சாலும் கூட திருமணம் ஆகிற வரைக்கும் பெண் குழந்தைக்கு பெற்றோர் தான் அனைத்து ஜீவனத்தையும் செஞ்சு கொடுக்கணும். ஒருவேளை அந்த பெண் குழந்தை டிசேபிளா இருக்கு அல்லது மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளையா இருக்குன்னா வாழ்நாள் முழுவதும் ஜீவனம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு உண்டு. அதே நேரத்துல பெற்றோர் கஷ்டப்பட்டுட்டாங்க, வயசாகி போச்சு, நோய்வாய்ப்பட்டாங்கன்னா வளர்த்த பிள்ளைகள் 18 வயசுக்கு பிறகு நல்லா சம்பாதிச்சாங்கன்னா அவங்கள்ட்ட பெற்றோர் ஜீவனம் கேட்க முடியும். அப்படி ஜீவனம் அவங்க கொடுக்க தவறுனா குழந்தைகளையும் தண்டிக்க முடியும். இது தவிர ஒரு வீட்டுல ஒரு கணவர், இது எல்லாருக்கும் தெரியுதாங்கிறது தெரியல, ஒரே ஒரு மகன் இருக்கிற வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுக்குறாங்க. அந்த மகன் தவறி போறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா மகன் பேர்ல சொத்து இருக்கிறதெல்லாம் மாமனார் வச்சிருக்காரு அப்படின்னா அந்த மாமனார் கூட மருமகளுக்கு ஜீவனம் கொடுக்கணும். மருமக அந்த மாமனார்கிட்ட ஜீவனம் கேட்டு மனு தாக்கல் பண்ணலாம். இது ரொம்ப பேருக்கு தெரியறது இல்லை. சமீபத்துல நான் கூட ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன். ஒரு மகன் தான் அந்த வீட்டுல, ஒரு மக ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்குறாங்க. மகன் வந்து குடிச்சு குடிச்சிட்டு இறந்து போனார். அந்த கட்டி கொடுத்த மருமகளுக்கு ஒரு பேத்தி. இப்ப யாரு அந்த சொத்து வந்து பூர்வீக சொத்து இருந்தாலும் கூட பூர்வீக சொத்துல செத்து போன தன்னுடைய கணவருக்கு பங்கு இருக்கு. ஆனா இந்த மருமகளையும் பேத்தியும் பத்தி விட்டுறாரு மாமனார். இப்ப அந்த புள்ள ஜீவனம் கேட்டு யாருக்கு எதிரா, மாமனாருக்கு எதிராக ஜீவனம் கேட்டு வழக்கு தாக்கல் செய்து அதுல இடைக்கால ஜீவனாம்ச உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. அப்ப இந்த மாதிரியான தெளிவான விவரங்களை மக்களுக்கு தெரிந்தா யார் யார்கிட்ட வந்து ஜீவனம் பெறலாங்கிறத ஒரு புரிதல் இருக்கும்.
ஜீவனத்தொகை செலுத்தாத நபருக்கு தண்டனை உண்டா?
ஜீவனத்தொகை செலுத்தாத நபர்களுக்கு கட்டாயம் தண்டனை இருக்கு. அதுல கொஞ்சம் இந்த பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி அதிகம். இப்போ பெரும்பாலுமே கோர்ட்ல ஒரு மனைவி தாக்கல் பண்றாங்க மனு அப்படின்னா எல்லாருமே கோர்ட்டுக்கு உடனடியாக அப்பியர் ஆக மாட்டாங்க. கிரிமினல் கேஸ்னா பயப்படுவாங்க, போலீஸ் கேஸ்னா வேற ஓடி வந்துருவாங்க, ஏன்னா வாரண்ட் விழுந்துரும், போலீஸ் தூக்கிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி பிரைவேட் தனிநபர் மனுக்களுக்கு யாரும் அஞ்சுறது இல்லை, பாத்துக்குருவோம் அப்படின்னு இருப்பாங்க. ஒரு சில பேர் ஐயோ மனைவி கேஸ் போட்டுருச்சு, வெக்கமா இருக்கு, பிள்ளைகளுக்காவது நம்ம கொடுத்தாங்கன்னு சொல்லி உடனே வந்து அப்பியர் ஆகி ஜீவனத்தை கொடுப்பாங்க. ஒரு சில நபர்கள் ஜீவனத்தை உத்தரவு போட்டு போய் கொடுக்கவே மாட்டாங்க, பாத்துக்கிறோம் போங்க அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த மாதிரி நபர்களுக்கும் எந்த நீதிமன்றம், நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் ஜேஎம்மா இருந்தா இந்த ஜேஎம் கோர்ட்லயே எனக்கு இவ்வளவு தொகை கொடுக்க சொல்லி உத்தரவாகி ஒரு வருஷம் ஆச்சு, இவர் இவ்வளவு பேலன்ஸ் தொகையை கட்டலை, அதனால இவரை ரிமாண்ட் பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லி அங்கேயே ஒரு குற்றவியல் பல்வகை மனுன்னு சொல்லி தாக்கல் பண்ணலாம். அப்படி தாக்கல் பண்ணும்போது சம்பந்தப்பட்ட போலீஸுக்கே அந்த ஜேஎம் வந்து ரெஃபர் பண்ணுவாரு. அந்த போலீஸ்ல இருக்கிற ஜூரிசிக்ஷன் போலீஸார் போய் அந்த நபரை, எதிர்மனுதாரரை, இந்த பணம் கட்ட கடமைப்பட்ட அந்த நபரை போலீஸ் கூட்டிட்டு வருவாங்க. அதன் அடிப்படையில பணத்தை கட்டுற வரையில அன்னைக்கு கூட்டிட்டு வர அன்னைக்கு மொத்த பணத்தையும் கட்டிட்டாருன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. கட்டலைன்னா கொண்டு சிவில் பிரிசன்ல வைப்பாங்க. ஆனா இதுல ஒரு டிஃபிகல்ட்டி என்னன்னா, சிவில் பிரிசன்ல வைக்கிறது அப்படின்னா அந்த யாரு மனுதாரா இருந்து பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஜீவனம் கொடுக்கணும்ல, அந்த பொண்ணு தான் அவருக்கான சாப்பாட்டு தொகையை கட்டணும்னு சொல்லி சட்டத்துல இருக்கு. அதனால ரொம்ப பேர் வந்து இதுல இலகுவா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைனாலும் கூட அவங்க ஜெயில இருந்தே ஆகணும். அதனால ரிமாண்ட் நிச்சயம் பண்ணலாம், எஃப்ஐஆரும் போடலாம்.
இலவச சட்ட உதவி இதற்கு உண்டா?
ஆமா, குறிப்பா பெண்களை பொறுத்த மட்டும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு இலவச சட்ட உதவி. ஆண்களுக்காவது வருமான வரி, வருமானத்தினுடைய அளவை பொறுத்து சட்ட உதவி உண்டு. ஆனா பெண்களை பொறுத்து முழு விலக்கு, அவங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஃப்ரீ லீகல் எய்டு. அவங்க எல்லா சட்ட உதவியையும் கோரி ஒவ்வொரு தாலுகா நீதிமன்றத்தில் இருக்கிற சட்ட உதவி மையங்கள்ல போய் மனு கொடுத்தா அவங்களுக்கு ஃப்ரீயாவே ப்ரீ லிட்டிகேஷன், முன்கூட்டியே வீட்டுக்காரரை கூப்பிட்டும் பேசுவாங்க, உறவுக்காரரை கூப்பிட்டு பேசுவாங்க, மாமனாரை கூப்பிட்டு பேசலாம், யாரு சொத்துக்கு உரிமையாரோ அவங்களை கூப்பிட்டு பேசி தீர்வு செஞ்சு கொடுப்பாங்க. மீடியேஷன் மூலமாகவும் செஞ்சு கொடுப்பாங்க, சமரசம் மூலமாகவும் செஞ்சு கொடுப்பாங்க. அதர்வைஸ் ஒரு தனியா இலவசமா ஒரு வக்கீலை நியமனம் பண்ணி அவங்க மூலமா வழக்கு நடத்தி கூட ஜீவனம் வாங்கி தருவாங்க. அதனால பெண்களுக்கு இந்த ஜீவனாம்சம் சம்பந்தமான மெயின்டெனன்ஸ்ல ஃப்ரீ லீகல் எய்டும் ஃப்ரீயா வழக்கறிஞர் வைக்கிற வசதியையும் நீதிமன்றங்கள் செஞ்சு தராங்க.
குழந்தைகளின் பாதுகாவலன் குறித்து.
இந்த விஷயமா ஒரு சுருக்கமான செய்தி சொல்லிடுறேன். குழந்தைகளை பொறுத்து நேச்சுரல் கார்டியன் அப்படின்னா யாருன்னா, பிறந்த பிறகே இயற்கையான காப்பாளர் தகப்பன் தான், அவன் அப்பா தான் வருவார். ஆனா மாறலா பெண் குழந்தையா இருந்தா 5 வயது பூர்த்தி அடைகிற வரையில அம்மா கிட்ட இருக்கணும். அதே மாதிரி ஆண் குழந்தையா இருந்தாலும் 5 வயது பூர்த்தி அடையிற அம்மாட்ட இருக்கணுங்கிறது ஒரு மாறலா சொல்றது, ஒரு நியாயமா சொல்றது. ஏன்னா பால் கொடுக்கணும், அதுக்கான அடிப்படை தேவைகளை செஞ்சு கொடுக்கணும், அம்மா தான் அதிகமான கேர் அண்ட் ப்ரொடெக்ஷன்ல பாத்துக்குவாங்க, நீடை பூரா பூர்த்தி பண்ணுவாங்கிறனால அப்படி சொல்லுவாங்க. ஆனா ஆக்சுவலா இயற்கை காப்பாளர் என்பவர் தகப்பனார் குழந்தை பிறந்த பிறகு. ஆனாலும் கூட 18 வயசு வரைக்கும் பெற்றோர் தான் ஒட்டுமொத்தமா 2 பேருமே காப்பாளரா இருக்கணும். 5 வரையில வந்து 5 வயது பூர்த்தி அடைகிற வரையில பெண்ணா இருந்தா தாய் தான் முழுமையான காப்பாளரா இருக்காங்க. இதுல இடையில பெற்றோருக்கு இடையில சண்டை வந்துருது, இந்த மைனர் குழந்தைகளை யாரு பாதுகாக்கிறதுன்னு சொல்லி கோரிக்கை எழுந்தா ஃபேமிலி கோர்ட்ல போய் அந்த மனு தாக்கல் பண்றாங்க. கார்டியன் ஓபி, பாதுகாவலர் மனு, என்னை பாதுகாவலர் நியமனம் பண்ணுங்கன்னு சொல்லி அப்பா போடுவாரு, என்னை பாதுகாவலர் நியமனம் பண்ணுங்கன்னு சொல்லி அம்மா போடுவாங்க. அம்மாவும் அப்பாவுமே ஒரு இல்லீகலா இருந்துட்டாங்க அல்லது பொல்லையில விட்டுட்டு போயிட்டா ஒண்ணு அப்பாவுடைய அப்பாவோ அப்பா ஐயாவோ அல்லது அப்பத்தான்னு சொல்லக்கூடியவரோ அல்ல அவங்களும் இல்லை அப்படின்னா இங்கிட்ட அம்மா சைடுல இருக்கிற அம்மாவோ அவங்க அப்பாவோ வழக்கிட்டு அந்த பேரம்பேத்திகளுக்கு பாதுகாவலரா மனு உத்தரவு கேட்டு போடலாம். இவங்க யாரும் உறவுகள் இல்லைன்னா ரெண்டாம் நிலை வாரிசுகள் மாமா அத்தை சித்தப்பா பெரியப்பா அவங்க போடலாம். அவங்களும் இல்லைன்னா மூன்றாம் நிலை வாரிசு. இவங்கெல்லாம் இல்லாத கைவிடப்பட்ட குழந்தைகளா இருந்தா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நலக்குழு, ஜுனைல் ஜஸ்டிஸ் போர்டுல வந்து அவங்க கலெக்டர் தலைமையில அவங்க சில அப்சர்வேஷன் ஹோம் சேஃப்டி இல்லாமலாம் வச்சிருக்காங்க, அதுல வச்சிருப்பாங்க. அவங்க பட்டியலிட்டுருவாங்க, இந்த பிள்ளைங்கள் அபேண்டன் சைல்டு, கைவிடப்பட்டவர்கள், யாரு வேணாலும் தத்தெடுத்துக்கலாம். அவங்க வெளியில இந்தியாவில இருக்கவங்களும் தத்தெடுக்கலாம், வெளியில இருக்கவங்களும் தத்தெடுக்கலாம், மதம் வேறு மதம் இருந்தவர்களும் தத்தெடுக்கலாம். ஆனால் பெண் குழந்தையை தத்தெடுக்கையில கட்டாயமா ஒரு ஆண் மட்டும் பெண் குழந்தையை தத்தெடுக்க முடியாது, தம்பதியர் தான் பெண் குழந்தையை தத்தெடுக்க முடியும். ஆண் குழந்தைய கணவர் இல்லாத மனைவியும் தத்தெடுக்கலாம், மனைவி இல்லாத கணவரும் தத்தெடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதுல இதை பொறுத்த மட்டும் வந்து புருஷன் முன்னாடிக்குள்ள தகராறு வந்து ஒரு பிள்ளைய பாக்குற விஷயமா இருந்தா அப்பாட்ட இருந்துச்சுன்னா அம்மாட்ட இருந்துச்சுன்னா இடைக்காலமா நீங்க ஒரு வாரம் பிள்ளைய பாத்துக்கோங்க, நீங்க ஒரு வாரம் பிள்ளைய பாத்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு இடைக்கால உத்தரவும் வாங்கிக்கலாம். இது எல்லாமே எங்கே போடணும்னா குடும்ப நல நீதிமன்றம் இருந்தா குடும்ப நல நீதிமன்றத்துல போடணும். அந்த லிமிட் இல்லாத நீதிமன்றங்களை பொறுத்த மட்டும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போடணும், மாவட்ட நீதிமன்றத்துல வழக்கு போடணும். நன்றி, வணக்கம்.